ஹாய் ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுதான் வந்து நாட்டுக்கோழி வறுவல். இது எப்படி செய்யலாம்னு பார்ப்போமா? பாருங்கள், நாட்டுக்கோழியை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து அடுப்பில் வைக்கலை, இப்போ எல்லாத்தையும் போட்டு சேர்த்துட்டு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் தூக்கி வச்சுக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ண தேவையில்லை, அப்படியே போட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு தக்காளி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் தூக்கி வச்சுக்கலாம். நாட்டுக்கோழி வந்து நீங்கள் சட்டியில் போட்டால் சீக்கிரம் வேகாது, அதனால் குக்கரில் வேக விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். இப்போ கோழி வேகிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இதை நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் குக்கரில் நாலு விசில் விட்டேன். கோழி பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா ட்ரையாக வறுக்க போகிறோம். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த நாட்டுக்கோழி வறுவலுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் மட்டுமே சேருங்க, அதுதான் வந்து டேஸ்ட்டாக நல்லா கூட்டி கொடுக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. தாளிப்பு சாமான் சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு பட்டை, ஒரு அஞ்சாறு சோம்பு. தாளிக்கிறதுக்கு இவ்வளோதான். பட்டையும் சோம்பும் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயம் நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கணும். ம் பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இது கூட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து கோழி வேக விடுறதுலேயே ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துட்டோம், அதனால் இதில் தக்காளி கம்மியாக சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுறணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஏற்கனவே நம்ம சிக்கன் வேக வைக்கும்போது போட்டுட்டோம். இப்போ கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடணும். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போயிடுற வரைக்கும் வதக்கி விட்டுறணும்.
இப்போ இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். இது நம்ம Madurai to Malaysia வோட குழம்பு மிளகா பொடி.
இந்த மசாலா வீட்டிலேயே பக்குவமாக வறுத்து அரைச்சி சூப்பரான டேஸ்ட்டில் கொடுத்துட்ருக்கோம். இதை நீங்களும் வாங்கி பயன்படுத்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை அல்லது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் மூலியமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இது கூட வேக வச்சு எடுத்த கோழியை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வத்தட்டும். கோழி நல்லா வத்திருச்சு, தண்ணியெல்லாம் வற்றி கிரேவி மாதிரி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம் கோழி வறுவல் மசாலா பொடி. இது வந்து நம்ம வீடியோவில் இருக்குது. இந்த ரெசிபி வேணுங்கிறவங்க பாருங்கள். இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொடி சேர்த்துக்கலாம். வறுவல் மசாலா பொடி சேர்த்து நல்லா கிளறி விட்டுறணும்.
பக்குவமான முறையில் வறுத்து அரைக்கப்பட்ட இந்த வறுவல் மசாலா இப்போ விற்பனையில் இருக்குது. கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரு அல்லது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
கோழியை நல்லா வறுத்தாச்சு. இப்போ கடைசியாக இது கூட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். நல்லெண்ணெய் சேர்த்தா தான் வந்து கோழி வறுவல்லாம் சூப்பராக இருக்கும், டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறத விட சாயந்தரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிள்ளைங்களுக்குலாம் கொஞ்சம் கோல்டாக இருக்கும், சளி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி கிரேவி வச்சு chapati, ரைஸு, பூரி, இந்த மாதிரி தோசை ஏதாவது சுட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.